Hi friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இன்னும் $15 வரணும். இதை நான் கவலையாக சொல்லலை, ஒரு யதார்த்தமாக தான் சொல்கிறேன். கவலை இருக்க தான் செய்யும், கவலை இல்லைன்னு பொய் சொல்ல மாட்டேன். கவலை இருக்குது. இதுக்கு வந்து நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து இந்த ஐடியா வந்து எப்பயுமே ஒர்க் அவுட் ஆகுது. இந்த ஒரு மாதத்துக்கு தான். அடுத்த மாதம் கண்டிப்பாக நான் நிறைய வீடியோ போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இந்த மாதம் எனக்கு உடல் சூழ்நிலைகள் சரியில்லாமல் போனது, இந்த வீட்டை நினச்சி வருத்தப்பட்டது, இதெல்லாம் சேர்ந்து என்னை நிறைய யோசிக்க விடாமல் பண்ணிருச்சு. என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை ஒரு முடிவாக எடுத்திருக்கேன். நான் இதை இன்னைக்கு செஞ்சு பார்க்குறேன். நீங்கள் அதை எனக்கு சரியாக தப்பாங்கிறதையும் சொல்லுங்கள். அது வந்து தப்பு தான், என்னை பொறுத்த வரைக்கும் இது தப்பு, எப்பயுமே செய்யக்கூடாது. இந்த ஒரு வாட்டி நான் அது என்னன்னா, எனக்கு வந்து $85 வந்துருச்சு. இன்னும் $15 வரணும். ஒரே நாளில் யாராலையும் முடியாது. நான் வந்து இந்த $15 ஒரு நாளில் கொண்டுட்டு வர முடியாது. ஏன்னா எவ்வளோ ஒரு 50,000 வியூஸ் போனால் கிட்ட அந்த மாதிரி போனால் தான் $15 வரும். அதுவும் இன்னைக்கு ஏறாது, 1ஆம் தேதி தான் ஏறும். நாளைக்கு ஏறாது, 1ஆம் தேதி தான் ஏறும். நாளைக்கு தான் 1ஆம் தேதியா? இன்னைக்கு வந்துச்சு அப்படின்னா நாளை கழிச்சு ஏறும். ஆனால் அந்த சூப்பர் தேங்க்ஸுங்கிறது இன்னைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு ஏறிடும். நான் அதுக்காக ஒரு யோசனை, இது எனக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா நான் வந்து வாடகை வீடு பார்த்துக்கிட்டோம். ஒரு 2 நாளில் எப்படியாவது உறுதியாயிரும். அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்னா உறுதியாயிரும். மாதம் 6,000 ரூபா நான் வாடகை கட்டி ஆகணும். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, 6,000 ரூபாய்க்கு என்னால் கட்ட முடியாது. தீபாவளியிலேருந்து ஒரே மழை, நான் யானை வியாபாரத்துக்கு போக முடியலை, வாடகை நீ தான் கொடுக்கணுன்ட்டார். அவர் இந்த வீடியோ பார்ப்பாரு, சொல்லணும்ல, அவர் சொன்னது தானே. வாடகை என்னால் கொடுக்க முடியாது, நீ தான் கொடுக்கணுன்ட்டாரு. YouTube பில் சம்பளம் $100 வந்தால் 8,000 ரூபா தான் வரும், 8,400 ரூபா வரும். அதில் இந்த ஜிஎஸ்டி லொட்டு லொசுக்கு பிடிச்சது போக என்னத்தையும் ஒரு 8 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த மாதம் $100 வரலைன்னா எனக்கு அடுத்த மாதம் சம்பளம் வராது. அதுக்கு நான் இந்த $15 ஈக்குவல் பண்ணுறதுக்கு இந்த மாதம் எனக்கு சம்பளம் வந்திருக்கு இல்லையா, அதில் அடுத்த மாதம் லோன் கட்டுறதுக்கு 10ஆம் தேதி நான் லோன் கட்டி ஆகணும். இந்த 10ஆம் தேதி லோன் கட்டுறதுக்கு நான் வந்து 3,000 ரூபா எடுத்து வச்சுருக்கேன். அந்த 3,000 ரூபாயில் நான் 2,000 ரூபாயை சூப்பர் தேங்க்ஸாக நானே பண்ணணும். அதாவது என் அக்கௌண்ட், எனக்கு அக்கௌண்ட்டு கிடையாது, அதாவது இந்த ஜிபே அது இதுன்னு எனக்கு கிடையாது. எங்கள் வீட்டுக்கார அக்கௌண்ட்லேருந்து இந்த காசை நான் அதில் போட்டு 2,000 ரூபா சூப்பர் thanks பண்ணுற மாதிரி பண்ணணும். இது என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, $15 வரணும்னா வந்து எவ்வளோ வேணும்னா 1,500 ரூபா பணம் வேணும். ஆனால் 1,500 ரூபா சூப்பர் thanks பண்ணாங்கன்னா அதில் கமிஷன் பிடிச்சிக்கிட்டு போக எனக்கு $10 $11 தான் வரும். மிச்சம் $4 மறுபடியும் லாஸ் ஆகும். அப்புறம் இந்த டாலர் 100 $100 இந்த மாதம் வராது. அதுக்காக தான் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். என் காசை நானே 2,000 ரூபாயை சூப்பர் thanks பண்ணேன் அப்படின்னா 500 ரூபா அவன் எடுத்துக்கிடுவான், யூடியூப்காரங்க எடுத்துக்குவாங்க. 500 ரூபா அந்த வரியெல்லாம் பிடிச்சிக்கிடுவாங்க. பிடிச்சது போக 1,500 ரூபா, அதாவது அந்த $15 ஈக்குவல் ஆகி வந்துடும்.
எனக்கு வேறு வழி தெரியல. அடுத்த மாதம் நான் வீடுக்கு போனால் வாடகை கண்டிப்பாக கொடுத்தாகணும். இது வந்து என்னுடைய ஒரு ரொம்ப ஒரு யோசனை. இது வந்து நான் எப்படி இவ்வளவு ஒரு திறமையான நமக்கு திடீர்னு 2000 ரூபா நமக்கு எப்படி யார் சூப்பர் thanks பண்ணுவாங்க? நம்ம அடுத்தவங்கள்ட்ட கேட்க முடியாது. நான் கேட்கவும் மாட்டேன் எப்பயும். அதனால என் காசை நானே போட்டு இதை வந்து யார் முயற்சி செய்யாதீங்க, இது தப்பு தான். ஏன்னா நம்ம காசை நம்மளே போட்டு 500 ரூபாயை லாஸ் பண்ணி வாங்குறதுக்கு என்னமோ அது வந்து, ஏன்னா இந்த 2000 ரூபாயை இப்போ 500 ரூபாயை நான் பார்த்தா அடுத்த மாதம் நான் வீட்டு வாடகை கட்ட முடியாது. அதுக்காக யோசித்தேன். இன்னைக்கு காலையிலேருந்தே எனக்கு மனசே சரியில்லை, மனசே விட்டுட்டேன். $15 ஒரு நாளில் எப்படி வரும், நம்ம என்ன செய்ய அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். யோசிச்சு என்ன செய்யலான்ட்டு ரொம்ப நேரம் யோசித்தேன். அப்போ ஒரு வாட்டி செல்வா டெக்கில் அந்த அண்ணன் சொல்லியிருந்தார். அவர் எதுக்காக சொல்லியிருந்தாருன்னா, இந்த மானிட்டேஷன் புதுசாக அப்ளை பண்ணி டாலர் வர ஆரம்பிச்சிருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த $10க்கு மேலே போனாதான் அந்த ஐடி வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி வரும். அதுக்காக அவர் சொன்னார், அந்த $10 நீங்களே போடுங்க, ஒரு 1000 ரூபாய போட்டு நீங்களே இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த யோசனை எனக்கு இதோட லிங்க் ஆச்சு. அப்போ நம்ம காசு 2000 ரூபா போடுவோம், 500 ரூபா போகத்தான் போகுது, வேற வழி இல்லை, என்ன செய்ய. 500 ரூபா போச்சுனாலும் 7500 ரூபா வருதுல்ல, அடுத்த மாதம் வீட்டு வாடகை கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு வெறி யோசனை எனக்கு என்ன மண்டையெல்லாம் போட்டு குழப்பி கடைசியில் நான் கண்டுபிடிச்ச வழி தான் இது. இது அடுத்த மாதம் கண்டினியூ பண்ணுமானா முடியாது, ஏன்னா எனக்கு திராணி கிடையாது. அடுத்த மாதம் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். உங்ககிட்ட நான் எப்பயுமே பண உதவி கேட்க மாட்டேன். உங்களால் முடிஞ்சு எனக்கு வீடியோ பாருங்கள், எனக்கு அது போதும், சரியா? ஆமாம், உதவினா வீடியோ பாருங்கள், அது போதும். இதில் என்ன கண்டென்ட்டுங்கிறீங்களா? ஒரு வயிற்று பிள்ளை கறியிருந்து உடல் சூழ்நிலை, மன சூழ்நிலை, ரெண்டு பிள்ளைய யோசிச்சு எனக்கும் உடல்நிலைகள் மாற்றம், உடம்பு முடியாமல் ரொம்ப பல சிந்தனைகளுக்கு அப்புறம் நான் யோசித்து எடுத்த முடிவு தான் இது. இது வந்து சரி கிடையாது, தவறு தான். ஆனால் ஒரு வாட்டி அவசரத்துக்கு பண்ணுறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா அடுத்த மாதம் நான் நம்பிக்கையாக நான் எப்படியாவது $100 கொண்டு வந்துடுவேங்கிற நம்பிக்கையில் நான் போராடுறேன். இந்த மாதத்தை நான் விட்டுறக்கூடாது இல்லையா? அதுக்காக மட்டும்தான் அந்த ஒரு முயற்சி. முடிஞ்ச அளவு என் வீடியோ இந்த ஒரு வீடியோவாவது ஷேர் பண்ணுங்க யாருக்காவது. நான் இது வரைக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு பேச்சுக்கு சொல்லியிருப்பேன், லாஸ்ட்டு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு. ஆனால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு நான் ரொம்ப கெஞ்சினதே கிடையாது. எனக்காக நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கன்னா இப்போ இது நல்ல வீடியோவாக இருக்கும்ன்ட்டு 4 பேருக்கு போய் காட்டும். தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க சொல்லி.
ஏன்னா நான் நல்லா இருந்தால், நார்மலாக இருந்தால் நான் வேலைக்காவது போயிடுவேன். 2 பிள்ளைகளை பள்ளிக்கடை அனுப்பி விட்டுட்டு வேலைக்காவது போயிடுவேன். ஏதாவது ஒரு ஜவுளி கடை, இந்த 10 ரூபா கடை, இப்படி ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் ஒரு 5 ரூபா மாதம் தருவாங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு என்னால் வேலைக்கு போக முடியாது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா நமக்கு இது 4 மாதம் ஆகுது, இனிமேல் நிற்க முடியல, 5 நிமிஷம் நிற்க முடியல. பேசுறதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வயிற்றை எவ்வுது, வயிற்றை எக்குது, ஓயாமல் பசிக்குது. இப்போ ஒரு 3 மாதமாக சோறு தண்ணியை பார்த்தாலே வாந்தி கொமட்டிக்கிட்டு வந்துச்சு. இப்போ ஒரு 4 நாளாகவே பசிக்குது. ஆனால் சாப்பிட சோறு தான், ரொம்பவும் சாப்பிட முடியல. ரொம்ப சாப்பிட்டாலும் அப்படியே கொமட்டிக்கிட்டு வந்துடுது. அரை வயிறு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அரை வயிற்றுக்கு மேலே சாப்பிட்டா, முழு வயிறாக சாப்பிட்டா வயிறு அப்படியே பெருசாகிக்கிறது. ஒரு மாதிரி என்னமோ இந்த உலகத்திலேயே எனக்கு ஏதோ ராட்டனம் சுற்றி வந்த மாதிரி இருக்கும் பாருங்க. ராட்டனம் சுற்றி இறங்குனா அந்த மாதிரி ஆயிடுது. அதனால் அரை வயிறும் கா வயிறுமா தான் சாப்பிட்றேன். அப்பப்போ சாப்பிட்றேன். சோறு தான், வேற எதுவுமே கிடையாது. பழங்கள் உங்களுக்கே தெரியும். பழங்கள் வந்து நம்ம மாசத்துல ஒரு நாள் YouTube ல சம்பளம் வந்தால் போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு 4-5 நாள் இருக்கும். திங்கக்கிழமை போயிட்டு வந்தேன். 1 கிலோ கொய்யாக்காய், 1 கிலோ மாதுளம்பழம், 1 கிலோ ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்தேன். அது சின்ன பிள்ளைங்க தானே இருக்காங்க, 2 பிள்ளைகளும் போக வர திம்பாங்கல்ல, அந்த மாதிரி நானே எடுத்து கொடுத்துருவேன். நான் வந்து கொய்யாக்காய் மட்டும்தான் விரும்புவேன். ஏன்னா அதுதான் விலை கம்மி, எனக்கு பிடிக்கும். அதனால மாசத்துல ஒரு நாள் தான் பழங்கள் வாங்குவேன். இப்படி போகுது. நான் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது சரியாக வருமா வராதாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு போட்டால் எனக்கு 2ஆம் தேதி மத்தியானத்தில் மாறிடும். ஒரு 10-11 மணிக்கெல்லாம் ஜீரோவில் ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதம் $100 வந்திருக்கு அப்படின்னா 2ஆம் தேதி காலையில் 10-11 மணிக்கு அது வந்து இந்த மாதத்துக்கும் போன மாதம் அப்படின்ட்டு this month அப்படின்ட்டு டிசம்பர் மந்த்துன்னு ஆரம்பிச்சிடும். நாளைக்கு ஒரு நாள் எனக்கு பணம் ஏறும். இந்த சூப்பர் தேங்க்ஸை நான் 2000 ரூபாய் என் காசை நானே போடலான்னு இருக்கேன். ஒரு ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணுங்கள். நன்றி, பாய்.